அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாகிஸ்தான் மீது திடீரென்று தாக்குதல் நடந்தது. இப்படி தாக்குதல் நடந்தபோது அங்கே இழப்புகள் ஏற்பட்டது. அப்போ ஈரான் திடீர்னு நாங்கள் தான் தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லி ஈரான் வந்து வாண்டடாக வந்து அவங்க தான் பொறுப்பேற்றுக்கிறாங்க. இப்படி பொறுப்பேற்று கொண்டிருக்கும் போது அப்போ அதற்கு வந்து பதிலடியாக பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கிறது. ஈரானில் வந்து ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள். ஏன்னா பாகிஸ்தானுடைய எதிர்த்தாக்குதல், அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த சூழல் ஏன் அமைந்தது, எதற்காக இது போன்ற தாக்குதல்கள் நடந்தது? ஏன்னா இன்றைக்கு பாலஸ்தீன இஸ்ரேல் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறது. அல்லது இவர்கள் வெற்றி அடைவார்கள், இல்லை என்று சொன்னால் இடையில வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடக்கும், இதுதான் நடக்கும். அப்போ இப்படியான ஒரு சூழலில் திசை திருப்பக்கூடிய வகையில் இது நடந்ததா, அல்லது வந்து ஏன்னா இதை வந்து மக்கள் வந்து இன்றைக்கு ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கும் போது அது பரவலாக பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இந்த அளவுக்கு இல்லை, இது உலகப்போர் அளவுக்கு இன்றைக்கு பேசப்படுகிறது. இன்றைக்கு மூன்று மாதங்களை கடந்து நூறு நாட்களை கடந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்டினுடைய விடுதலை வரக்கூடிய ஒரு நேரத்தில் ஈ.ரான் பாகிஸ்தான் போர் வந்து நடக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலேயே வருத்தத்தக்க ஒரு விஷயம். அனைத்தையும் மறந்து பாகிஸ்தானும் ஈரானும் சேர்ந்து ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும், ஏன்னா ஹிஸ்புல்லாலாம் வந்து சன்னி பிரிவு கிடையாது, ஷியா பிரிவு. ஈரான்லேயே அப்படித்தான். அப்போ இது வந்து ஷியா சன்னி பிரிவை போன்று ஆகிவிடுமோ, ஷியா சன்னி பிரச்சனை வந்துடுமோ, அதுக்காக அடிச்சுக்கிறாங்களோ என்ற ஒரு கேள்வியும் சில பேர் இந்த விமர்சனங்களை எழுப்புகிறார்கள். அல்லது அமெரிக்கா வருமோ, ஏன்னா அப்போ தான் வந்து இவங்க எதிர்த்தாக்குதல் நடத்த முடியும். ஈரான் வந்து ஹிஸ்புல்லா வச்சு அடிக்கணும் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு பக்கபலமாக திடீர்னு அமெரிக்கா வரும், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் என்று சொல்லி வரும். அமெரிக்கா வரும்போது சே இவங்களை அடிச்சு போடலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க தாக்குதல் நடத்துனாங்களா, அல்லது வந்து சியாசன்னி பிரிவுக்காக தாக்குதல் நடத்துனாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஈரானும் பாகிஸ்தானும் அவங்களுடைய நாவல் ஃபோர்ஸஸும் இவங்களுடைய நாவல் ஃபோர்ஸஸும் சேர்ந்து ரெண்டு ஃபோர்ஸஸும் சேர்ந்து பயிற்சிலாம் எடுக்கிறாங்க. அப்படி பயிற்சி எடுக்கும்போது நல்ல இணக்கம், நல்ல உறவு இருந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று இவர்களுக்கு இடையிலே வந்து இது போன்ற ஒரு தாக்குதல் நடந்திருப்பது என்பது மிகவும் வருத்த வருத்தத்தை அளிக்கிறது. அதே சமயத்தில் பாகிஸ்தானை நம்ம சாதாரணமாக இட போற்ற முடியாது. இந்தியாவுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தான் வந்து வலுவாக நின்று போராடக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் பாகிஸ்தானும் வைத்திருக்கிறது. அதை பிபிசியே வந்து ஒளிபரப்புனாங்க ஒரு கட்டத்தில். பாகிஸ்தான் வந்து இது போன்ற ஆயுதங்கள், இது போன்ற அணு ஆயுதங்கள், இந்த மாதிரியான பலமான ஒரு நாடாகவும் அது இருக்கிறது, தாக்கு பிடிக்கும். ஆகையால் நல்ல ஒரு பலமுள்ள நாடுகள் வந்து பாலஸ்தீனுக்கு பாலஸ்தீனத்துக்கு வந்து உதவுறதான் நல்லது. நீங்கள் ரெண்டு பேரும் அடித்து கொண்டிருப்பதை விட நம்மை எவன் அடிக்க வருகிறானா அந்த பொது எதிரியை நிப்பாட்டி நாம் அனைவரும் அவனை அடிக்க வேண்டும். அப்படியான ஒரு முடிவைத்தான் இரண்டு நாடுகளும் எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் இதில் கோரிக்கையாக வைக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. நடந்தால் இது திசை திரும்பிவிடும். இவ்வளவு காலமாக அவர்கள் இழந்த இழப்பு, நடத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உழைத்த உழைப்பு, அப்போ இது அனைத்துமே வந்து திசை திருப்பப்படக்கூடிய அளவுக்கு லேட்டாக கூட ஆகும். ஏன்னா இதில் மக்கள் கவனம் செலுத்திட்டாங்கன்னா அந்த ஹிஸ்புல்லா படை வந்து நேராக அவங்களுக்கு அடிக்க கிளம்பிடுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் முதல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. அப்போ இப்படியான ஒரு சூழலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் இது போன்ற ஒரு போர் என்பது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இது நடக்கக்கூடாது, இது நிறுத்தப்பட வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இரண்டு நாடுகளையும் பாலஸ்தீனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடுகளாக இரண்டு நாடுகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்க வேண்டும். இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும். அங்கே சுதந்திர பாலஸ்தீனம் அமையப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.